Hi மகா, இந்த ராஜு இவன் வந்து அடங்க மாட்டான் பாத்துடுங்க. இந்த காக்குங்கரங்கள் குரூப்பை வச்சு அவன் வந்து ஏமாத்தி ஏமாத்தி வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு பழகி போச்சு. அதனால இவன் வந்து எவ்வளவுதான் கேவலப்பட்டாலும் இவன் அடங்குறது மாதிரி இல்லை. ஆஹ் அந்த பன்னீர், இந்த பன்னீர் செல்வம்னு சொல்லக்கூடியனா ஒரு லேடி, அந்த அபி, அந்த லேடியை வந்து திரும்ப திரும்ப வந்து அசிங்க அசிங்கமா பேசி வீடியோ போட வைக்கிறான், தூண்டி விடுறான். டேய் பன்னீர், உனக்கு யாரெல்லாம் உரிமை கொடுத்தா இந்த பொது வலைதளத்துல ஒரு லேடிய உடல் ரீதியா எடுத்து ஆஹ் இந்த மாதிரி அசிங்கமா பேசுறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா?
ஒன்றரை கட்டி அபி பார்வதி, என்னடி உன் ஆட்டம் ரொம்ப போயிட்டு இருக்கா?
இந்த மாதிரி பேசினா என்ன நடக்குன்னு தெரியுமல்ல உனக்கு? உங்க ஏரியா பக்கத்துல இருக்க கிரைம்ல போய் கேடல, ஆஹ் இந்த மாதிரி நான் பேசியிருக்கேன், ஆஹ் அவங்க சொல்லி தருவாங்க உனக்கு. டேய் பன்னீர், நாங்க எல்லாம் இந்த உள்ளாடைகள்லாம் இந்த பனியன் போடுவோம்டா, நீ வந்து பாடி போடுறதுன்னு சொல்லிட்டு இருக்க, இந்த ஜட்டி பாடின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்க.
படுக்கும்போது நீ வந்து எனக்கு இது பண்ணியே, ஜெட்டி பாடி கட்டி விட்டியா அதானடி?
அப்போ தப்பு இல்லடா உன்னை வந்து பன்னீர் செல்வின்னு சொல்றது.
சொல்லுடி, இது என்ன இருக்கு? தப்பு இல்லை. நம்ம ரெண்டு
இங்க வாடா, என்கிட்ட வந்து பேசு. நீ எனக்கு சைக்கோ கில்லர்னு சொல்லிட்டு ஃபேக் ஐடி போட்டவன் தானே, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இந்த மாதிரி அசிங்கமா மீடியால பேசக்கூடியவன எல்லாம் ஒரு லைவ் போட்டு அவனை தூக்கி வச்சு பேசுறீங்க.
பேரும் படுக்கும்போது தானே சொல்லியிருக்கேன், அதுதானே சொன்ன. சொல்லு, பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எதுக்குடி இப்படி சொல்லி மானம் கெட்டு போற? ஆ?
அப்போ இப்படி பேசக்கூடியவங்களும் அந்த மாதிரிப்பட்டவங்களா தான் இருக்கும். அது என்னடா ராஜு, என்ன பிளாக் பண்ணி வச்சுட்டு வீடியோ போட்டு அங்க எல்லாருக்கும் கொலாப்ஸ் கொடுத்துட்டு திரியிற? ஆ, இதுக்கு மேலே நீ அடங்கலன்னு வச்சுக்க, தெரியும் இல்ல கிரீன் ஷாட்டு, இந்த மாத்திரையை வாங்கி சாப்பிடு, கூட்டம் கலைஞ்சிரும், தூக்கி போட்டு விடுறோம் பாத்துக்க. என்ன பிளாக் பண்ணி வச்சுட்டு வீடியோ போடக்கூடிய அந்த பன்னாடைகளுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. நம்ம இன்ஸ்டாகிராம் குரூப்புக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, நாலு பேருக்கு தெரியட்டு. இந்த காக்குங்கரங்கள் குரூப்பு இது கூட சேர்ந்து இன்னும் பல குரூப்புகள் சேர்ந்து பல மோசடிகளை பண்ணிட்டு இருக்காங்க. இது நாலு பேருக்கு தெரியட்டு, நம்ம குரூப்புகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே.